Part two கதையை கேட்கறதுக்கு முன்னாடி பார்ட் ஒன் கதையை கேட்டுட்டு வாங்க. அப்போதான் இந்த கதை உங்களுக்கு முழுசாக புரியும். சிவா அரவிந்த் கல்லறைக்கு சென்று, நீ உன் உயிர் ரத்தத்திலே மன்னிப்பு கேட்கணும், அப்போதான் உன் நண்பனின் ஆத்மா சாந்தி அடையும் என்று சந்நியாசி கூறினார். சிவா நடுங்கிக் கொண்டு சந்நியாசியை பார்த்தான். என் உயிர் ரத்தத்தால் மன்னிப்பு எழுதணும்னு சொல்றீங்க, ஆனால் நான் அப்படி செய்யலைன்னா என்ன நடக்கும் சாமி என்று கேட்டான். சந்நியாசி சீரியஸாக சொன்னார், அப்போதான் உன் நண்பன் அமைதி அடைவான், இல்லையெனில் அவன் ஆன்மா உன்னை துரத்தி கொண்டே இருக்கும். சிவா ஒரு நிமிடம் குழம்பி போனான். அவன் மனசு இரண்டு பக்கத்துக்கும் இழுக்கப்பட்டது. தன் உயிரை விட்டு தர வேண்டிய பயம், நண்பனின் ஆன்மாவை விடுவிக்க வேண்டிய பாசம். அந்த இரவு முடிந்ததும் சந்நியாசி அவனை மாளிகையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து காட்டுப்பாதையில் விட்டு சென்றார். அவனுடன் அரவிந்தின் நிழல் கூடவே நடந்தது. சிவா அதிர்ச்சி அடைந்து கேட்டான், நீ இன்னும் போகலையா அரவிந்த்? அரவிந்தின் முகத்தில் சிரிப்பு, ஆனால் கண்களில் துக்கம். நான் போவதற்கு உன் தீர்மானம்தான் காரணம் சிவா. அடுத்த நாள் சிவா தன் கையில் காயம் செய்து இரத்தத்தில் மன்னிப்பு எழுத முயன்றான். அவன் அரவிந்தின் கல்லறைக்கு சென்றான். அங்கே பழைய கல் மீது நடுங்கிக் கொண்டே எழுதினான், அரவிந்த், என்னை மன்னிச்சிடுடா, உன் உயிரை என்னால் காப்பாற்ற முடியலை என்று எழுதினான். அந்த எழுத்து முடிந்தவுடன் கல்லறை மெதுவாக அதிர்ந்தது. காற்று பலமாக வீசியது. கல்லறையின் மீது இருந்த மர இலைகள் வானில் பறந்து சென்றன. அரவிந்த் சிவாவை நோக்கி வந்து மெதுவாக சொன்னான், இப்போதான் எனக்கு சாந்தி கிடைக்குது. ஆனால் ஒன்று நினச்சிக்கோ, ஏன் ஆன்மா போனாலும் உன் உயிர் இன்னும் பாதுகாப்பில் இல்லை. இந்த மாளிகை இன்னும் உயிர்களை தேடிக்கொண்டு இருக்கு என்று சொல்லிவிட்டு அவன் நிழல் மெல்ல மறைந்து போனது. சிவா தனியாக நின்று கொண்டிருந்தான். ஆனால் காட்டில் எங்கே ஒரு புதிதான குரல் ஒன்று கேட்டது. இப்போ உன் உயிர் எங்களுக்கு வேண்டும் என்ற குரல் சிவாவின் காதில் ஒலித்தது. அவன் நடுங்கி போனான். சுற்றிலும் யாருமில்லை, வெறும் காட்டுப்பாதை, பறவைகளின் சத்தம், காற்றின் விசித்திர குளிர்ச்சி மட்டும் இருந்தது. சிவா திடீரென்று உணர்ந்தான், அந்த குரல் அரவிந்தின் குரல் இல்லை, வேறொரு ஆன்மாவின் குரல். அடுத்த நாள் சந்நியாசியிடம் சென்று கேட்டான், சாமி, அந்த குரல் யாருடையது? மாளிகை ஏன் உயிர்களை விழுங்குது என்று கேட்டான். சந்நியாசி சுவாசம் விட்டார். அந்த மாளிகை ஒரு காலத்துல அரச மாளிகை. அங்கே இருந்த அரசன் பேரு கருணாநிதி. அவன் ஒரு கொடூரன். தனது செல்வத்துக்காக நூற்றுக்கணக்கான அடியார்களை பலி கொடுத்தான். அவர்களின் ஆன்மா அந்த மாளிகைக்குள் சிக்கி கொண்டது.
யாராவது அந்த வீட்டுக்குள் சென்றாலே ஆன்மாக்கள் புதிய பலியை தேடத் தொடங்கும் என்று கூறினார். சிவாவின் கண்கள் பயத்தில் பெரியதாகின. அப்படின்னா அரவிந்த் மட்டும் இல்லையா அந்த வீட்டில் சிக்கினது என்று கேட்டான். சந்நியாசி தலையசைத்தார். ஆமாம், உன் நண்பன் ஆன்மா கூட அங்கே பிணையாய் இருந்தது. ஆனால் நீ கொடுத்த மன்னிப்பு அவனை விடுதலை செய்தது. ஆனால் இன்னும் நூற்றுக்கணக்கான ஆன்மாக்கள் பிணைந்திருக்கின்றன. அவங்க தான் உன்னை அழைக்கிறாங்க என்று சொன்னார். அந்த இரவு சிவாவால் தூங்க முடியவில்லை. அவன் மனசும் ஓய்வவில்லை. நான் பயந்து ஓடினதுனால அரவிந்த் உயிரை இழந்தான். இப்போ நான் மீண்டும் பயந்து ஓட முடியாது. அந்த ஆன்மாக்களுக்கு எல்லாம் சாந்தி கொடுக்கணும் என்று நினைத்தான். அவன் மீண்டும் அந்த மாளிகைக்குள் திரும்பி போனான். உள்ளே சென்றவுடனே சுவர்களில் இருந்து குரல்கள் ஒலித்தன. இப்போ உன் உயிரை எங்களுக்கு கொடு என்று அலறல் சத்தம் கேட்டது. தரையில் கருப்பு நிழல்கள் புழுதி போல் குவிந்தன. கதவுகள் தானாக அடைந்தன. விளக்குகள் தானாக ஏந்தியது. சிவா தன்னுடைய தைரியத்தை குவித்து கத்தத் தொடங்கினான். உங்களுக்கு என் உயிர் வேண்டாம், உங்களுக்கு சாந்தி மட்டும்தான் வேணும், அதுதான் நான் தரப்போறேன் என்று கத்தினான். அவன் கையிலிருந்த அரவிந்தின் பழைய நோட்டு புத்தகத்தை எடுத்தான். அதில் மன்னிப்பு வார்த்தைகளை எழுதி அந்த மாளிகையின் நடுவில் வைத்தான். அந்த நேரம் மாளிகை முழுவதும் அதிர்ந்தது. குரல்கள் மெதுவாக குறைந்தன. ஆனால் திடீரென சுவற்றில் ஒன்றில் ஒரு நிழல் மட்டும் எரிவது போல தோன்றியது. அது அரசன் கருணாநிதியின் ஆன்மா. அவன் கரகரப்பான குரலில் சொன்னான், நீ எனது அடிமைகளை விடுதலை செய்து விட்டாய், ஆனா இப்போ நீ எனக்கு அடிமை என்று கத்தினான். சிவா நடுங்கி போனான். அவன் சத்தியம் செய்தான், நான் உன் அடிமையாக மாட்டேன், உன் சாபத்தை உடைக்கிறவன் நான் தான் என்று சிவா கூறினான். அடுத்த பாகத்தில் சிவா எப்படி அந்த அரசன் பேயை எதிர்கொள்கிறான் என்று கேட்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.